بسم الله الرحمن الرحيم.
وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாமல் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கணிதக்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாமல் அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நன்மை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தொடர்ந்து துவாவின் முக்கியத்துவமும் அதன் வழிமுறையும் நாம் பார்த்து வருகின்றோம். துவா என்பது மிகவும் அவசியமான ஒன்று. ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், இறை அச்சத்தோடு கேட்க வேண்டும். இன்றைக்கு நாம் பார்க்க செல்வது துவாவின் மூலமாக அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்ள முடியும். துவா கேட்பதின் மூலமாக படைத்த ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும். அல்லாஹும் மிகவும் நெருக்கமானவனாகவும் இருக்கின்றான். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை பெற்றுக்கொள்ளலாம், அவனுடைய நெருக்கத்தை நாம் அடைந்து கொள்ளலாம். நாம் கேட்கக்கூடிய அந்த தேவையை இறைவன் நிறைவேற்றக்கூடியவனாகவும் இருக்கின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை தகர்ருபு இலல்லாஹ், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் துவா செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஹதீஸில் வருகிறது, ஹக்கீம் இப்னு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்ன அராபியன், ஒரு அரபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் அகரீபுன் ரப்புனா ஃபனாஜிஹி, எங்க நம்முடைய இறைவன் மிக நெருக்கமாக இருக்கின்றானா, அவர்களை நாம் அவரை அழைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டுமா, பிரார்த்திக்க வேண்டுமா என்று கேட்கிறார். ஹம் பஈதுன் ஃபனாஜிஹி, அல்ல தூரமாக இருக்கிறானா, சப்தம் போட்டு அழைக்க வேண்டுமா என்று கேட்கிறார். ஒரு அரபி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, எங்களுடைய இறைவன் நெருக்கமாக இருக்கிறானா, அவனை கூப்பிடணுமா, அழைத்து பிரார்த்தனை செய்யணுமா, அல்லது தூரமாக இருக்கிறானா, சப்தம் போட்டு நாங்கள் அழைக்க வேண்டுமா என்று ஒரு மனிதர் வந்து கேட்கிறார். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸக்கத, அல்லாஹ்வுடைய தூதர் மௌனமாக இருந்தாங்க. ஃபஅன்ஸல் அல்லாஹு ஆயா, அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை அப்போ இறக்கிறான்.
இதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லி வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். நபியே, உங்ககிட்ட வந்து அடியார்கள் என்னை பற்றி கேட்குறாங்க, ரப்பை பற்றி கேட்குறாங்க. நீங்கள் இதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நான் மிக நெருக்கமாக இருக்கிறேன், அடியானுக்கு மிக நெருக்கமாக இருக்கு, ரொம்ப தூரமாக இல்லை அப்படின்னு அல்லாஹு தாலா உலகில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறான். நபியே, மக்கள்கிட்ட சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ, என்னை பிரார்த்திக்கக்கூடிய, என்கிட்ட கேட்கக்கூடிய அடியார்களுடைய துவாவை நான் கேட்கிறேன், அவர்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். எனவே நான் நெருக்கமாக இருக்கிறேன், எனவே என்கிட்ட கேட்கட்டும், என்னை அழைக்கட்டும் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்குறான். ஏனென்று சொன்னால் வல் யுமினு பி, என்னின் மீது அவர்கள் நம்பிக்கையை வைக்கட்டும், என்னிடமே கேட்கட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்குறான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், ஃபஇன்னி கரீப், நான் என்ன செய்கிறேன், நெருக்கமாக இருக்கிறேன். ஒரு ஆள் துவா, ஒருவர் துவா செய்கிறார் என்று சொன்னால், பிரார்த்திக்கிறார் என்று சொன்னால் என்ன செய்யணும், அல்லாஹ் நெருக்கமாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா நமக்கு அறிவிப்பு செய்கிறான். அப்போ நெருக்கமாக ரப்பு நம்மிடத்தில் நெருக்கமாக இருக்கிறான் என்றால் அவனிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம்முடைய பிரார்த்தனை அவன் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். நெருக்கமாக இருப்பதின் மூலமாக அவனுடைய மஹப்பத்தை நாம் பெற்றுக் கொள்ளலாம், நெருக்கத்தை அடைந்து கொள்ளலாம். அப்போ நம்ம பிரார்த்தனை செய்வதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹ் நெருக்கமாக இருக்காங்கிற அந்த உணர்வுகளும் சிந்தனைகளும் நமக்கு ஏற்படும். எனவே நாம் இறையச்சத்தோடும் பயத்தோடும் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனம், கால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், நீங்கள் என்ன அல்லாஹ் ரப்பு உங்களுடைய இறைவன் கூறுகிறார், என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, எவர்கள் என்னை அழைப்பதை விட்டு என்னிடத்தில் துவா செய்தை விட்டு பெருமை அடிக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இங்கே சொல்கிறான், வகால ரப்புக்கும் உதுஊனி, என்னை அழைங்க நான் பதில் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, இங்கே இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, என்னிடத்தில் பிரார்த்தனை செய்வதை விட்டு யார் பெருமை அடிக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா முன்னாடி என்னை அழையுங்கிறான், இங்கே வந்து பிரார்த்தனை இபாதத்துங்கிறான். அப்போ துவா என்பது ஒரு இபாதத் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ்வை நான் அழைக்க மாட்டேன், அல்லாஹ்ட்ட நான் ஏன் கேட்கணும், அல்லாஹ்ட்ட நான் துவா செய்யணும் என்று எவரும் சொல்லக்கூடாது. அப்போ அது பெருமையாக ஆகிவிடும். நம்முடைய பெரும் உள்ளத்தில் பெருமை அகற்றப்பட வேண்டும் என்றால், பெருமையை விட்டு நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். துவா செய்வதன் மூலியமாக அல்லாஹ்வை நம்மிடத்தில் உள்ள இருக்கிற பெருமை சென்று நமக்கு மேலே ஒருவன் இருக்கிறான், எனவே நாம் பணிவாக கேட்க வேண்டும், நம்முடைய தேவை கேட்கக்கூடியவன் இருக்கிறான், அவனிடத்தில் நாம் கேட்க வேண்டும். இப்படி ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் கேட்பதை விட்டு பெருமை அடிப்பானா, அல்லாட்ட கேட்க மாட்டேன், துவா செய்ய மாட்டேன் அப்படின்னு யாராவது சொன்னால் சதுகுலுன ஜஹன்னம் தாகிர். அல்லாஹ் என்ன சொல்கிறான், அப்படிப்பட்ட அடியானை நான் என்ன செய்வேன், இழிவானவர்களாக நரகத்திலே உள்ளே நுழைத்து விடுவார், அவர்கள் உள்ளே நுழைவார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுவான். அப்போ துவா கேட்க மாட்டேன், துவா செய்ய மாட்டேன் என்று யாராவது ஒருவர் பெருமை அடிப்பார் என்று சொன்னால் அது பெருமைக்குரிய விஷயம் மாறிவிடும். அல்லாஹுக்கு இபாதத் செய்வதை விட துவா, அல்லாஹ்விற்கு துவா செய்யாமல் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்காமல் இருப்பது என்று பெருமை அடிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ மனிதனிடத்தில் பெருமையை விட்டு தூரமாக்கப்பட வேண்டும் என்றால் ஒவ்வொரு அடியார்களும் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இப்படி துஆ செய்வதன் மூலமாக தான் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நம்மிடத்தில் இருக்கிற அந்த பெருமை சென்றுவிடும், நம்மள்ட்ட ஒரு பணிவு ஏற்படும். அல்லாஹ் நம்மை பணிக்கிறான், நம்மை விட உயர்ந்த ஒரு இறைவன் இருக்கிறான், நம்மை கண்காணிக்கக்கூடியவன் இருக்கிறான், நம்மிடத்தில் பணிவு இருக்கிறது, நம் தேவையை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு துஆ செஞ்சிருக்காங்க, அல்லாஹ் அழைத்திருக்கிறார்கள், தேவைக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு கஷ்டம் ஏற்படும் போது, சோதனைகள் ஏற்படும் போது அல்லாஹ் அழைத்து பிரார்த்தனை செய்கிறான்னா அது ஒரு பணிவு, அல்லாஹ்வுடைய நெருக்கம் இருக்கிறது என்ற ஒரு உணர்வும் சிந்தனைகளும் ஏற்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்களா, எப்பொழுதும் அல்லாஹ்ட்ட துஆ செய்வாங்க. எப்படி ஏதாவது இது அக்கர்ரப அம்ருஹு, ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன செய்து ஒரு சோதனை ஒரு கஷ்டம் வரும்போது அல்லாஹ்வுடைய துஆ செய்வாங்களே, யா ஹய்யு யா கையும் பி ரஹ்மத்திக அஸ்தகீஸ், யா அல்லாஹ் யா ஹய்யு யா கையும், நிலையானவனே, ஹயாத்தோ எப்போதும் உயிரோடு இருப்பவனே என்று அல்லாஹ் அழைக்கிற, யா ஹய்யு யா கையும் பி ரஹ்மத்திக அஸ்தகீஸ், உன்னுடைய அருளை கொண்டும் ரஹ்மத்தை கொண்டும் நான் உன்னிடத்தில் உதவி தேடுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செய்வாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளும் நம்ம செய்வோம், ஒரு கஷ்டம் வரும்பொழுது சோதனை வரும்பொழுது அல்லாஹ்வுடைய துஆ செய்ய, யா ஹய்யு யா கையும் பி ரஹ்மத்திக அஸ்தகீசு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். நாம் அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் துஆ செய்ய வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும், அவனை அழைக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு ஒரு உணர்வு ஏற்படும், அல்லாஹ் நெருக்கமாக இருக்கிறான், நம்ம துஆ கேட்கிறான், நமக்கு உதவி செய்கிறான், நமக்கு நாம் கேட்கக்கூடிய துஆ செய்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு நமக்கு அது நிறைவேற்றப்பட்டு விட்டால் நாம் என்ன செய்யணும்? இப்போ அல்லாஹ் நெருக்கமாகத்தான் இருக்கிறான் என்ற உணர்வு நமக்கு ஏற்படும். ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், நாம் நம் பிடரி நரம்பை விட மிக நெருக்கமாக இருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே நம்ம அல்லாஹ் அழைத்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் தஆலா அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது என்பது மிக அவசியமான ஒன்று, மனிதனுக்கு அது பயன் தரக்கூடியதாக இருக்கிறது, அது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நாம் ஒவ்வொரு அடியார்களும் என்ன செய்யணும், எவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி துஆ செஞ்சிருக்கிறாங்களோ நாமும் அந்த அடிப்படையில் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றேன், குறிப்பாக சஹருடைய நேரங்களில், சஹருடைய நேரம் நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செய்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சஹருடைய நேரங்களில் துஆ கேட்பாங்களாம். லா யா ஹய்யு யா கையும் லா இலாஹ இல்லா அன்த பிரஹ்மத்திக அஸ்தகீஸ். சஹருடைய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி துஆ செஞ்சிருக்கிறாங்க, கேட்க சொல்லியிருக்கிறாங்க, யா ஹய்யு யா கையும் லா இலாஹ இல்லா அன்த பிரஹ்மத்திக அஸ்தகீசு, வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, எனவே உன்னுடைய அருளை கொண்டு உன்னிடத்தில் நான் உதவி தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்கிறாங்க. சஹருடைய நேரத்தில் நம்ம கேட்கலாம். அப்போ எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அல்லாஹ்வுடைய நெருக்கம் வேண்டும், மஹப்பத் வேண்டும், அல்லாஹ்வுடைய உதவி வேண்டும் என்றால் அல்லாஹ் நம்மளோட நெருக்கமாக இருக்கிறான்.
அல்லாஹ் நம்மிடத்தில் சமீபமாக இருக்கிறான், எனவே அவன்கிட்ட நாம் பிரார்த்தனை செய்யணும். அப்போ துஆ செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய படைத்த அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கிறது. இதுதான் நமக்கு வாழ்க்கையில் வெற்றி தரக்கூடியது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடியவர்களாக, பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தை நாம் அதிகம் அதிகம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தினுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய வாழ்நாளில் எப்பொழுதும் அதிகமாக துஆ செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். எதை நாம் கேட்டோமோ இதன் மூலியமாக அதிகமாக துஆ செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.